முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி இந்த பியூட்டிஷன் காலேஜில் இருக்கலாம், அந்த மாதிரியான காலேஜில் எப்படி சூஸ் பண்ணலாம், முக்கியமாக இந்த மாதிரியான காலேஜில் எங்கெல்லாம் இருக்கும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு பியூட்டிஷன் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் தான் இந்த ஃபீல்டில் வந்து நம்மளால் என்டர் ஆக முடியுமா, முக்கியமாக வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சுட்டு நீங்கள் பியூட்டி ரெலவெண்ட்டான ஏதாவது ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி சின்ன இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் பியூட்டிஷன் அண்டரில் என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் எப்படி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா பியூட்டிஷன் ரெலவெண்ட்டான கோர்ஸ், இந்த கோர்ஸ் படிக்கிறனால ஏதாவது டிமாண்ட் ஸ்கோப் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் வந்து பார்த்தோம்னா நீங்கள் மற்ற இன்ஜினியரிங் இல்லை வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஹை கிளாஸ் கோர்ஸ் ப்ரொஃபஷனலாக நீங்கள் படிக்கிறத விட ஏர்னிங் அப்படின்னு எடுத்தால் இந்த பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்ப நல்ல ஒரு ஏர்னிங்கே இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது முக்கியமாக வந்து பார்த்தா இந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வேணும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் வந்து பார்த்தோம்னா அடுத்தது கஸ்டமரை ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியும் உங்களால். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மற்ற ப்ரொஃபஷனல் கோர்ஸை விட நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மணி வைஸாக நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கக்கூடிய ஃபீல்டு தான் இந்த பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிச்சீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் கோர்ஸ் இருக்குது உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா நெயிலுக்குன்னு தனியாக வந்து நெயில் ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணலாம், அது ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். இல்லை ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஹேருக்குன்னு தனியாக ஹேர் ட்ரீட்மெண்ட், ஹேர் ரெலவெண்ட்டான ப்ராப்ளம்ஸ்க்குன்னு ஹேர் ட்ரெஸ்ஸிங் இதுக்கு மாதிரி கூட கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தா அந்த பெடிக்யூர் மெடிக்யூர் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட சூஸ் பண்ணி படிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதிலே வந்து பார்த்தா யூஜி கோர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிஜி கோர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நிறைய டிப்ளமோ கோர்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் யூஜி பிஜியை விட வந்து பார்த்தா டிப்ளமோ கோர்ஸ் நிறைய சென்டரில் நிறைய காலேஜில் வந்து உங்களுக்கு டிப்ளமோ கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் யூஜி முடிச்சா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக ஜாப் கிடைக்கும், பிஜி முடிச்சா இதை விட ப்ரொஃபஷனலாக ஜாப் கிடைக்கும். இல்லை டிப்ளமோ மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் இந்த மாதிரி ஒர்க் தான் போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டிப்ளமோ கோர்ஸோ ஈவன் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கூட உங்களோட எஃபர்ட் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தா நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கோர்ஸ் தான் முடிச்சுட்டு நீங்கள் பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான கோர்ஸோ இல்லை பியூட்டி பார்லோ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தா நிறைய வந்து பார்த்தோம்னா பிஸ்னஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான கோர்ஸோ இல்லை டிப்ளமோவோ ஏதோ கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா முக்கியமாக ஓனாக வந்து பியூட்டி பார்லர் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை காஸ்மெட்டிக் ரெலவெண்ட்டாக ஏதாவது ஷாப்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் உங்களோட எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் டாப் லெவல் காலேஜில் இப்போ இன்ஜினியரிங்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் டாப் லெவல் காலேஜ் போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், அந்த மாதிரிலாம் சில ரூல்ஸ் இருக்கும். பட் நீங்கள் இந்த பியூட்டிஷியன் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேஸில் நீங்கள் சிம்பிளாக கூட ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸோ டிப்ளமோ கோர்ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்கள் நாலேஜ் இந்த ஃபீல்டை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நல்லா வந்து ஒரு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த ஃபீல்டு பொறுத்தவரையும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஆன்லைன் ஆஃப்லைன் எப்பயுமே வந்து பார்த்தோம்னா ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுத்துகிற எம்பிஏவாக இருக்கட்டும் இல்லை எம்சிஏவாக இருக்கட்டும் உங்களுக்கு ஆன்லைனில் கூட இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஷன் ரெலவெண்ட்டான கோர்ஸ்லாம் ஆன்லைனில் படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா பியூட்டிஷியன் அப்படிங்கிறது டேரெக்டாக போய் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டா தான் உங்களோட நாலேஜ் வந்து கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஆஃப்லைன் அப்படின்னு படிக்கிறப்ப உங்களுக்கு டெய்லி வந்து இங்கே கிளாஸ் போவீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃப் இருப்பாங்க. அதனால நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒர்க்கை வந்து பார்த்தா எப்பயுமே நம்ம தியரியாக படிக்கிறதை விட ப்ராக்டிக்கலாக லேர்ன் பண்ணிக்கும் போது அதை பற்றி எக்ஸ்ட்ரா நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே நம்ம ஆன்லைனில் படிக்கிறப்ப அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, என்னால் ஆஃப்லைனில் படிக்க முடியாது அப்படின்னு நினச்சா வேணா நீங்கள் ஆன்லைனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போல்லாம் நிறைய அகாடமி வந்து பார்த்தா ஆன்லைனில் இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஹோம் மேக்கராக இருக்கலாம், இல்லை ஏதாவது வேறு ஏதாவது டிகிரி கூட நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், வேறு ஃபீல்டு சேஞ்ச் பண்ணலாம், அந்த மாதிரி கூட வந்து யோசிச்சுட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான டைமில் வந்து பார்த்தா இந்த பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான கோர்ஸ்லாம் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா உங்கள் ஃபீல்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஏற்கனவே நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூட்டிஷியன் மேலே அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபீல்டை கம்ப்யூட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் இதுக்காக நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஃபினான்சியலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா ஓனாக இந்த பியூட்டி பார்லர் இந்த மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பியூட்டி பார்லர் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காஸ்மெட்டிக் ரெலவெண்ட்டான ஷாப்பு இல்லை வேறு ஏதாவது கூட பியூட்டி ரெலவெண்ட்டான ஷாப்ஸ் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு டிப்ளமோ கோர்ஸ் இருக்கும், சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கும், பிஎஸ்சி இருக்கும், எம்எஸ்சி இருக்கும். உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிஏ இன் பியூட்டி ரெலவெண்ட்டான கோர்ஸ் கூட கண்டக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் காலேஜ் அப்படின்னு எடுத்தால் தமிழ்நாட்டில் இது ரெலவெண்ட்டான காலேஜ் தான் இருக்குது அப்படின்னு நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தோம்னா ஒரு சில காலேஜில் ஒவ்வொரு மாதிரியான கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இன்ஸ்டியூட்டும் காலேஜும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிஎஸ்சி ரெலவெண்ட்டான கோர்ஸ் விட உங்களுக்கு வந்து பார்த்தா டிப்ளமோ கோர்ஸ் தான் நிறைய இன்ஸ்டியூட்டில், அகாடமியில், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா காலேஜில் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கன்வீனியன்ட் டைம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஆன்லைனில் படிக்க போகிறீங்களா, ஆஃப்லைனில் படிக்க போகிறீங்களா, எந்த இன்ஸ்டியூட் பெட்டராக இருக்குது உங்களுக்கு, ஏன்னா ப்ராக்டிக்கலுக்கு எந்த இன்ஸ்டியூட்டில் இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி பேசிக் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் ப்ளஸ் நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பியூட்டிஷியன் ரெலவெண்ட்டாக எந்த கோர்ஸ் நீங்கள் படித்தாலும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதுக்கான காலேஜ்லாம் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குமா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எந்த காலேஜ்லுமே இருக்காது உங்களுக்கு. முக்கியமாக ஒரு government arts and science college அப்படின்னு எடுத்தால் அங்கே பேசிக் லெவல் கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ பிஎஸ்சி அப்படின்னு எடுத்தால் physics, chemistry, maths, biology, biotechnology இந்த மாதிரி பேசிக் லெவல் கோர்ஸ் தான் நிறைய காலேஜில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பியூட்டிக்குன்னு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி எந்த கவர்மெண்ட் காலேஜுமே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் வேணால் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ப்ரைவேட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ப்ரைவேட்லையும் அப்படின்னு எடுத்தால் உங்களுக்கு ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வேணால் இந்த இன்ஸ்டியூட், அதாவது பியூட்டிக்குனே தனியாக இன்ஸ்டியூட் கண்டக்ட் பண்ணுவாங்க, பியூட்டிக்குனே தனியாக அகாடமி இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு சிட்டிலுமே வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி இந்த அகாடமி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த அகாடமியில் வந்து பார்த்தா நீங்கள் டேரெக்டாக போய் என்ன மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான எலிஜிபிளாக எப்படி இருக்கும், முக்கியமாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன குரூப் எடுத்துருக்கணும், இல்லை ப்ளஸ் டூ கம்பல்சரியாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுமா, இந்த மாதிரி கூட நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த குரூப் தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லை. நீங்கள் எந்த குரூப் வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளோ பர்சன்டேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு முக்கியமாக பியூட்டி ரிலவெண்ட்டான ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஜாப்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா கவர்மெண்ட் காலேஜ் தானே ஜாயின் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த டிகிரி தான் படிக்கணும், இந்த டிகிரி படித்தா தான் இந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இதில் நிறைய வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கேட்டகரி இருக்குது உங்களுக்கு. ஹேர் ட்ரெஸ்ஸிங்க்கு தனியாக, அது மட்டும் இல்லாமல் மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு தனியாக, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சூஸ் பண்ணுற இன்ஸ்டியூட்டில் என்ன மாதிரியான கோர்ஸ் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து சிக்ஸ் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல டிப்ளமோ கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு சில காலேஜில் த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸ் கூட அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய சிட்டியில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான அகாடமி வந்து நிறைய அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ, முக்கியமாக ஃபீஸ்லாம் எப்படி இருக்கும், லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிற பேசிக் டீட்டெயிலாம் பார்த்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா பியூட்டிஷன் ரெலவெண்ட்டான காலேஜ்லாம் எங்கே இருக்குது, அந்த கோர்ஸ்லாம் எப்படி இருக்கும், எப்படி இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கலாம் அப்படி மாதிரி யோசிச்சுட்டு நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.